ஊருக்கு போகிறப்ப என்ன ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தா, முடியல, அப்படியே சோக புயலில் இருந்தா. இப்போ அவன் வந்ததும் பாருங்க, அவன்தான் வேணும். ஏன்னா இவளுக்கு நம்மளை வந்து கண் தெரியாது.
குட் கேர்ள்.
சோறு ஊட்ட நம்ம வேணும், ஏதாவது சாப்பிட கொடுக்க நம்ம தான் வேணும். ஆனால் அப்படின்னா அவன் பக்கத்தில் இருந்தால் நல்லா தூங்குவா. நல்லா ஒரு எப்படின்னா நம்மளை அவள் வந்து நம்மளை பாதுகாக்கிற பலத்தில் இல்லை, அவளை வந்து இவன் பாதுகாக்கிற மாதிரி இல்லையா? இன்னொரு தடவை போனால் வண்டியில் தூக்கி போட்டு போயிடுறேன்.
ம்.
நான் சீரியஸாக தான். என்ன பண்ணணும்?
காரில் கூட்டு.
காரில் கூட்டிகிட்டு போகணும். ஏய் ஹலோ, இங்கே பார், நான் இந்த ஆக்ஷனெல்லாம் வேணாம், இங்கே பார். நீ மேலே அவன் ஊருக்கு போனால் நீயும் போகணும். வாடா போகலாம். ஏ மூடிட்டு இருக்கிறியா? இப்போ தூக்க தெளியுதா? சரியான ஆளுதான் நீ. நஞ்சிருவ அப்படியே வச்சு மூக்க.
நல்லா பார்க்குறான்.
போண்டா மூக்க வச்சு நஞ்சு நஞ்சு நஞ்சிருவ.
ஹலோ, அம்மா கடிச்சு விட்டுறலாம் அப்புறம்.
நம்ம போகலாமா பிரபு?
ஆ, போகலாமா?
வா போகலாம், வா போகலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தூக்கம் தெளியுன்னு பாருங்கள். அவ இப்போ தூங்குற மாதிரி தான் நடித்தா. வாப்பா போகலாம், எந்திரி வா, போயிட்டு வரோம், பத்திரமா இருந்துக்கோ சரியா?
வா.
நானும் அவன் ஊருக்கு போகிறோம்.
ஓர கண்ணில் பார்க்குறான்.
ஓர கண்ணில் ரெண்டு கண்ணுலேயே தான் பார்க்குறான்.
ம்.
சரி வாடா, நம்ம போயிட்டு பார்த்தீங்களா எவ்வளோ உஷாருன்னு பாருங்க.
ஆ.
அவன் நகரவே கூடாது இவளுக்கு. அவன் நகர்ந்தா இவளுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல. இது என்ன பழக்கம்? அவன் கூடயே இருக்க முடியுமா? நாளைக்கு அவன் கல்யாணம் பண்ணா மாமியார் வீட்டுக்கு போயிடுவான். நீ என்ன பண்ணுவ?
மாமியார் வீட்டுக்கு போயிடுவேன்.
அவன் மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு போகணும், நல்லது கெட்டதுக்கு போகணும், நீ பார்த்துட்டு உட்காந்துருப்பானா? இப்போ ஒரு 2 நாள் நீ இருக்க மாட்டேங்கிற. மூஞ்சனமா அப்படி வச்சுக்கிட்டு அன்னைக்கு திரும்ப மாட்டேன் பிடிக்க மாட்டேன்ட்டு இருந்த. இப்போ ஏன் என்ன பாருடி பிரபு, வா போகலாம். அவன் மூஞ்சி பார்க்கறதுல வா.
ஆ, சரி.
சரி நாங்கள் போயிட்டு வரோம், பாய். வாடா போகலாம்.
பாய். ஹலோ ஹலோ, பாய்.
எந்திரா,
பாய். ஹலோ, பாய். டாடா, போய்ட்டுறேன். சரி.
போயிட்டு வரோம், நீ வீட்டுக்குள்ளேயே இரு, இருந்துக்கோ.
நீ இருந்துக்கோ, பாய்.
ஆ பார்த்தீங்களா, போய் உட்கார்றாங்க, போய் உட்கார்றாங்க, போய் உட்காரு.
ம், சரி, படிக்குது.
ஏய் சும்மா சொன்ன போடி, சும்மா எங்கே போகிறான் அவன்?
வா.
போய் படுவோம் பைத்தியக்காரி.
பாரு,
ஆ எங்கேயுமே அவன் விட மாட்டேங்கிறாங்க, எங்கேயுமே விட மாட்டேங்கிறான்.
இதை கொண்டு வந்து காமிச்சிருவேன்.
இப்படியே தான் அவன் இல்லைன்னு பாருங்க எப்படி இருக்கா பாருங்க. அவன் இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிடுறான். ஆ இப்போ பார்த்துக்கோங்க, அழுவா பாருங்க. கூப்பிடுறா.
ஹலோ, ஹலோ, வா. வயிற்று காமிச்சிக்க.
பழக்கம் இது, கெட்ட பழக்கம். அப்புறம் ஒரு 10 நாள் ஏதோ ஒரு சூழ்நிலை எங்காவது போகிற வேலை இருந்தால் என்ன பண்ணுவேன்? இவள்கிட்ட இவ ரொம்ப மோசமாக இப்போ நடந்துக்கிறா, புரியுதா?
இங்க எங்கடி வந்து வந்து நின்றுட்டு இருக்க?
போ, அங்கே போ. நீ அவன்கிட்ட போ சாமி, சாமி நீ அவன்கிட்ட போ. உனக்கு எனக்கு பேச்சு வார்த்தை இல்லை, போ சாமி. கூப்பிட்டுக்கிறா.
பாலு.
கூப்பிடுறா.
பாலு.
இவ இப்படிதாங்க பண்ணுவா. இவ என்னதான் பார்த்தாலும் கொஞ்சம் கூட அன்பு இல்லாத. மத்தியானம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தேய்ச்சி குளிக்க வச்சேன் நான், கையே போச்சு. தேய்ச்சி குளிக்க வச்சு மேடம் ஒன்று பொட்டு வைக்கல, அவ்வளோதான். பொட்டு வைக்கல, பவுட்ரு போடல, அவ்வளோதான். சரி முடியெல்லாம் காயிட்டுமேன்னு விட்டோம். பொட்டு குஞ்சு வந்து உட்காந்துருச்சு பாரு.
பேசிட்டே இருப்பேன்.
விஷச்செடி.
பக்கத்துல உட்காந்தா அமைதியாயிருவேன்.
அவனை கூட்டிகிட்டு போயிடுவேன் இருக்காங்க, வந்து உட்காந்துருக்கா பாரு. கூட்டிகிட்டெல்லாம் போக மாட்டேன், போய் படுப்போம். அவனே நான் கூட்டிகிட்டு போறேன், நீ போ. கூப்பிட்டுக்கடா.
பாலு.
போ. இப்படிதாங்க நடக்குது. அவன் இல்லைன்னா சோகமாக இருந்துடுறான், எங்கேயும் போகிறதில்ல, ஒரு மாதிரி படுத்துக்கிறான். அவன் இருந்தாதான் இவ இப்படி இருக்கிறான். அதான் அடுத்த திருப்பெல்லாம் ஊருக்கு எங்காவது போனால் வெளியூர் போகிற மாதிரி இருந்தால் அவனை அப்படியே இவ கூடயே காரில் வச்சு பெட்ரோல் அடித்தாலும் பரவாயில்ல, 2000 3000 ஆனாலும் பரவாயில்லைங்க, கூடயே அனுப்பியிருப்பான். வேறு வழி இல்லை. நீ அப்படி தான் கூட்டிகிட்டு போயிரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.